ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
கருப்பற்றூரிற் பிறவாதே கனக்கப்பாடோற்றுழலாதே. கருப்பற்றூரு பிறவாதே கனக்கப்பாடோற்றுழலாதே. திருப்பொற்பாத தனுபூதி திருப்பொற்பாத தனுபூதி திருப்பொற்பாத தனுபூதி சிறக்கப்பாலே தருவாயே. திருப்பொற்பாத தனுபூதி திருப்பொற்பாத தனுபூதி திருப்பொற்பாத தனுபூதி சிறக்கப்பாலே தருள்வாயே. பரப்பாற்றாறு குறியோனே பரத்த பால கணியோனே. பரப்பாற்றாறு குறியோனே பரத்த பால கணியோனே. திருக்கை சேவர் கொடியோனே திருக்கை சேவர் கொடியோனே திருக்கை சேவர் கொடியோனே. ஜகத்தில் ஜோதி பெருமாளே திருக்கை சேவர் கொடியோனே ஜகத்தில் ஜோதி பெருமாளே ஜகத்தின் ஜோதி பெருமாளே. சீரக்கப்பாலி தருள்வாயே ஜகத்தின் ஜோதி பெருமாளே. அனுபூதி சிறக்கப்பாலே தருள்வாயே. அனுபூதி சிறக்கப்பாலே தருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கருப்பற்றூரிப் பிறவாதே பொது திருப்புகழ். கரு பற்று ஊறிப் பிறவாதே, கருவிலே பிறப்பிலே ஆசை ஊறி நான் பிறவாமலும், கனக்கப்பாடுற்று உழலாதே, மிகவும் பாடு உற்று கஷ்டங்களை வருத்தங்களை நான் அடைந்து திரியாமலும், திரு பொற்பாதத்து அனுபூதி, திரு முக்தி செல்வமாம் உனது அழகிய திருவடி அனுபவச் சிந்தனையை நினைவு விருப்பத்தை சிறக்க பாலித்து அருள்வாயே, நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக.
பரப்பற்றாருக்கு உரியோனே, பரப்பு ஆசை பெருக்கு அற்ற பெரியவர்களுக்கு உரியவனே. பரத்து அப்பாலுக்கு அணியோனே, மேலானதாய் யாவற்றையும் கடந்து அப்பால் உள்ள இடத்துக்கு அருகில் உள்ளவனே. திருக்கை சேவல் கொடியோனே, திருக்கரத்திலே சேவல் கொடி கொண்டவனே. ஜெகத்தில் ஜோதி பெருமாளே, உலகிலே ஜோதி பொருளாம் பெருமாளே, உனது அழகிய திருவடி சிந்தனையை நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.